ஹலோ எவ்ரிவன், முதல் முறையாக திருநங்கை இயக்கி நடித்த படம் ஆச்சரியமூட்டும் நீல நிற சூரியன் உண்மை கதை. எல்லா துறைகளிலும் ஆண் பெண் திருநங்கைகளுக்கு சம அங்கீகாரம் இருக்க வேண்டும் என்பது எல்லோரது எதிர்பார்ப்பாக உள்ளது. எந்த வேறுபாடும் இல்லாத வகையில் அனைவரது திறமைகளுக்கும் வாய்ப்பு வழங்கப்பட்டு வரும் நிலையில் தமிழ் சினிமாவில் முதல் திருநங்கை இயக்குநராக சம்யுக்தா விஜயன் அங்கீகரிக்கப்பட்டுள்ளார். அதன்படி சம்யுக்தா விஜயன் இயக்கி நடித்துள்ள படம் நீல நிற சூரியன். இத்திரைப்படத்தில் கீதா கைலாசம், கஜராஜ், மகாந்த், கிட்டி, பிரசன்னா பாலச்சந்தர், KVN Manimekalai உள்ளிட்ட நட்சத்திரங்கள் நடித்துள்ளனர். இப்படத்திற்கு ஸ்டீவ் பெஞ்சமின் இசையமைத்து ஒளிப்பதிவு செய்துள்ளார். இப்படத்தை பாலாமணியன் தயாரித்துள்ளார். வித்தியாசமான திரைக்கதை மற்றும் காட்சியமைப்புள்ள படங்கள் என்றுமே கொண்டாட தயாராக உள்ளனர். அதேபோல் திருநங்கை சம்யுக்தா விஜயன் நீலநிற சூரியன் படமும் உருவாகியுள்ளது. இப்படம் பல உலக திரைப்பட விழாவில் பங்கேற்று பல விருதுகளை வென்றுள்ள நிலையில் இப்படத்தை தியேட்டரில் பார்க்க ரசிகர்கள் ஆர்வமுடன் உள்ளனர். சம்யுக்தா விஜயன் கூறியதாவது: ஒரு ஆண் பெண்ணாக மாறுவது பற்றி இச்சமூகம் அவர்கள் எப்படி காண்கிறது, அவர்கள் எப்படி முக்கியமான சாதனைகள் நிகழ்த்தியுள்ளனர் என்பதை பற்றி நாடகமின்றி சொல்லும் படம் இது என்று தெரிவித்துள்ளார். தென்கொரியா நாட்டில் வேலை செய்த போது வெள்ளிக்கிழமை வரை ஆண் உடையில்தான் அலுவலகத்துக்கு சென்றேன். அதன்பின் திங்கட்கிழமை பெண் உடை அணிந்து சென்று எனது அடையாளம் இதுதான் என்று கூறினேன். அப்போது அலுவலகத்தில் இருந்து எல்லோருமே என்னை அப்படியே அங்கீகரித்து ஏற்றுக்கொண்டனர். இதுவே இந்தியாவாக இருந்தால் எப்படி இருந்திருக்கும் சூழ்நிலை என்று யோசித்து பார்த்தேன். அதுவே இப்படத்திற்கான ஒன்லைனாக உருப்பெற்றது என்றார். ஒவ்வொரு ஆண்டும் சிறந்த படங்கள் வரும். அப்படி சிறந்த படங்களில் ஒன்றாக இப்படம் இருக்கும் என நெட்டிசன்கள் சமூக வலைதளங்களில் இப்படம் பற்றி குறிப்பிட்டுள்ளனர். இப்படத்தின் ட்ரெய்லர் ரிலீஸ் ஆகி வரவேற்பை பெற்ற நிலையில் சென்சாரில் UA சான்றிதழ் பெற்றுள்ளது. 2.37 நிமிடங்கள் ரன்னிங் டைம் கொண்ட டிராமா வகையை சேர்ந்த இப்படம் தியேட்டரில் ரிலீஸ் ஆகியுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த படத்தை பத்தின கருத்துக்களை கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான நியூஸ்க்கு இந்த சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.